டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் ரிசல்ட் வந்து மே பத்தொம்போது ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க?
பதினாறாம் தேதி ரிலீஸ் பண்ணுறேன்.
மே பதினாறே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் எக்ஸாம்ஸ் எழுதியிருந்தாலும் ரிசல்ட் பார்க்குறது எப்படின்னு தெரியாமல் தான் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக
அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
மே பதினாறாம் தேதி டென்த்து ரிசல்ட்டு காலைல நைன் ஓ கிளாக்கும் லெவல்த்துக்கு ரிசல்ட் வந்து ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக்குக்கும் ரிலீஸ் ஆகுது.
சரி, இப்போது அந்த ரிசல்ட்டை வந்து நம்ம எப்படி வந்து ஆன்லைனில் பார்க்குறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ப்ரௌசராக இருந்தாலும் சரி, கூகுள் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுளில் tenth eleventh result two thousand twenty five Tamil Nadu type பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சஜஷன் வந்து தமிழ்நாடு போர்டு ரிசல்ட்.
வராது.
நீங்கள் சர்ச் பண்ணும்போது tenth eleventh result two thousand twenty ஃபைவ்னு சர்ச் பண்ணாலுமே இந்த வெப்சைட் வந்து உங்களுக்கு வரும், T N results dot N I C dot in. Or நீங்கள் வந்து இதையே டைரெக்டாக சர்ச் பண்ணி கூட நீங்கள் ரிசல்ட்டுக்குள்ளே போக முடியும். இப்போ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணோடனே இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். Class tenth result expected Friday sixteenth May twenty twenty five. Nine டென்னுக்கு வந்து ரிசல்ட் ஓப்பன் ஆகும். அப்போதைக்கு உங்களுக்கு இந்த இடத்துல அந்த லிங்க் வந்து வந்துடும். இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு காமிக்கும்.
H S L C.
Plus two result இதே ஃபார்மெட்டில் தான் லெவன்த் ரிசல்ட்டும் டென்த் ரிசல்ட்டும் இருக்கும். அதை ஒரு தடவை ஓப்பன் பண்ணி எப்படின்னு பார்த்துருவோம். இங்கே ப்ளஸ் டூன்னு இருக்கிறது டென்த் ஆர் லெவன்த்துன்னு ப்ளஸ் ஒன் அப்படின்னு உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரை டைப் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு சிக்ஸ் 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 போட்டுடுறோம். உங்களோட செவன் டிஜிட் ரிஜிஸ்டர் நம்பர் இங்கே டைப் பண்ணுறீங்க. அதேமாரி உங்களோட டேட் ஆஃப் பர்த் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து எல்லா செவன் டிஜிட்டுமே சிக்ஸ்னு கொடுத்துருக்கோம். உங்கள் டேட் ஆஃப் பர்த் வந்து zero one slash zero one slash two thousand one. இதே மாதிரி நீங்கள் உங்கள் பர்த் டேட் ஃபார்மேட்டை டைப் பண்ணிவிட்டு இங்கே கெட் மார்க்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட மார்க்ஸ் வந்து நெக்ஸ்ட் பேஜில் விசிபிள் ஆகும். ஓகேங்களா? வேறு எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்கள் ரிசல்ட்டுக்கு ஆல் the best and உங்கள் ஃபியூச்சருக்குமே பெஸ்ட் ஆஃப் லக். மேம், நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
கெரியரை டிசைட் பண்ணுறது நம்மளோட மார்க்ஸ் கிடையாது, நம்மளோட டேலண்ட்ஸ் அண்ட் ஸ்கில் தான். அதை Develop பண்ணால் லைஃப்பில் வந்து பெரிய நிலைமைக்கு போகலாம்.
Okay ma'am. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க்கை நினச்சி கவலைப்பட வேணாம். ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ண போகிறோம், கேரியர் எப்படி டிசைட் பண்ணலான்னு பிளான் பண்ணிக்கோங்க.